Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் புலவி நுணுக்கம்.
குறள் எண் 1316. உள்ளினேன் என்றேன்மற் றென்மறந்தீர் என்று என்னைப் புல்லாள் புலத்தக் கனள்.
உள்ளினேன் என்றேன்மற் றென்மறந்தீர் என்று என்னைப் புல்லாள் புலத்தக் கனள்.
உள்ளினேன் என்றேன்மற் றென்மறந்தீர் என்று என்னைப் புல்லாள் புலத்தக் கனள். உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னது ஒரு குற்றமா? அதற்கும் அவள் பிணங்குகிறாள். நான் அவளிடத்தில் உன்னை பிரிந்திருந்த காலத்தில் எப்போதும் உன்னையே நினைத்துக் கொண்டிருந்தேன் என்று சொன்னேன். அதற்கு அவள், ஓ அப்படியா, என்னையே நினைத்துக் கொண்டிருந்தீர் சரி, ஆனால் மறந்தால்தானே நினைக்க வேண்டும். அப்படியானால் இடையில் என்னை ஏன் மறந்தீர் என்று கேட்டு என்னை கட்டி அணைப்பதற்காக வந்தவள் அதனை விடுத்து ஊடல் கொண்டு விலகி நின்று விட்டாள்.